ஏழை பணக்காரன் என்ற பாரபட்சம் இல்லாமல் கொடுப்பது இயற்கை மட்டுமே. விதைகளை கீழ்நோக்கி எறியப்பட்டால்தான் விருட்சங்கள் மேல் நோக்கி வளரும். விழும்போது விதையென விழு, எழும்போது விருட்சமாய் எழு. இந்த உலகில் நிரந்தரமானவர் என்று எவரும் கிடையாது. நிரந்தரமானது இயற்கையும் இயற்கையின் நிகழ்வுகளும் மட்டுமே. நாமும் இந்த குடையும் ஒன்றுதான். பல நேரங்களில் நாம் தேவை என்றால் நம்மை தூக்கி பிடிப்பார்கள், இல்லை என்றால் ஒரு ஓரமாக ஒதுக்கி வைப்பார்கள். மனதில் அன்பு இருந்தாலே போதும், எதுவும் சாத்தியமே. கடினமான இதயம் கூட கரையும் அன்பை மழையாய் பொழியும் போது. அரையடி நோண்டி செடி நட்டிருந்தால் ஆயிரம் அடி தோண்டி போர் போடும் அவசியம் ஏற்பட்டிருக்காது. உலகம் உனக்கானது, ஓடிக்கொண்டே இரு. உன்னை தடுக்கும் தகுதியும் எவனுக்கும் இல்லை, உன்னை வெறுக்கும் தகுதியும் எவனுக்கும் இல்லை. நம்மை புரியாத இடத்தில் ஒவ்வொன்றிற்கும் விளக்கம் சொல்லி புரிய வைப்பதை விட அவர்களின் புரிதல் என்னவோ அவர்கள் விருப்பப்படியே நடக்கட்டும் என மௌனமாய் நகர்ந்து செல்வதே சரி. தவறான புரிதல் இருக்கும் இடத்தில் சொல்லப்படும் விளக்கமும் அர்த்தமற்றதே. ஒரு மனிதனின் வாழ்க்கையில் நன்மை செய்தாலே உண்மையான இன்பம் அளிக்கும் செயல். உன் எண்ணம் விண்ணைத் தொட வேண்டும் என்றால் உன் வியர்வை மண்ணைத் தொட வேண்டும். விதி ஆயிரம் கதவுகளை மூடினாலும் முயற்சி ஒரு ஜன்னலையாவது திறக்கும். முடங்கி விடாதே, தொடர்ந்து முயற்சி செய். போராடி பழகும் வித்தையை முதலில் உன் மனதுக்கு கற்பித்துப் பார். அது தரும் வலிமை உன்னை கொண்டு செல்லும் வாழ்க்கையின் வெகு தூரத்துக்கு. வாழும் காலம் வரை புரிந்து கொள்ள முடியாததுதான் மாற்றம். உன் பிறப்பிலிருந்து இறப்பு வரை கூடவே வரும் இந்த மாற்றங்கள். அதை தெரிந்து வாழ பழகிக் கொண்டால்தான் இந்த உலகம் என்ற சவாரியில் உன்னால் பயணப்பட முடியும். மிருகத்திடம் அன்பாக பழகுங்கள், அதற்கு மனித குணம் வந்துவிடும். மனிதனிடம் எச்சரிக்கையுடன் இருங்கள், அவன் எப்போது வேண்டுமானாலும் மிருகமாகலாம். உங்களை தரம் தாழ்த்தி பேசுபவர்களுக்கு விளக்கம் அளிக்காதீர்கள். உயரத்தில் உதிக்கும் சூரியனை கண்டால் தெரு நாய்கள் குரைத்து கொண்டுதான் இருக்கும். உலகின் விலைமதிப்பு மிக்க பொக்கிஷம் நீ சேர்த்து வைக்கும் பொன்னோ பொருளோ அல்ல, உன் மீது கடைசி வரை பாசம் கொள்ள இருக்கும் முத்தான உறவுகளே. உள்ளத்தில் நேர்மையும் தைரியமும் இருந்தால் நடக்கும் பாதை நேராகவே இருக்கும். கல்வி அழியா செல்வம்தான். ஆனால் அழியும் செல்வங்களை அழித்தால்தான் இந்த அழியா செல்வத்தை அடைய முடிகிறது. தலைகுனிந்து என்னை பார், தலை நிமிர்ந்து உன்னை நடக்க வைக்கிறேன். இப்படிக்கு புத்தகம்.
அனைத்து இடங்களிலும் கால் பதிக்க ஆசைப்பட்டால் ஓரிடத்தில் கூட தடம் பதிக்காமல் சென்றுவிட நேரிடலாம். வலியின் பெரிய வலி எது தெரியுமா? நம்ம கூடவே இருந்து சிரித்து பேசி பின் நம் முதுகில் குத்தியது மட்டுமில்லாமல் ஒன்னும் செய்யாததைப் போல் நடித்து கொண்டிருக்கும் போலி உறவுகளின் நெருக்கமே. அவமானங்களால் மட்டுமே வாழ்க்கையில் அதிக தெளிவு கிடைக்கிறது. சிலரை புரிந்து கொள்ளவும் முடிகிறது. ஏமாற்றியவர்களுக்கு நன்றி சொல். அவர்கள் ஏமாற்றத்தை சொல்லித் தரவில்லை, இனி ஏமாறாமல் இருக்க அனுபவத்தை கற்றுத்தந்து இருக்கிறார்கள். உலகின் மிக எளிமையானது பிறரிடம் குறை காண்பது. உலகின் மிக கடினமானது தன் குறையை தானே உணர்வது. என்னிடம் பணம் இல்லை, வசதி இல்லை என்று கேவலமாய் ஒதுக்கும் உறவுகளே என் வாழ்க்கை இன்னும் முடியவில்லை என்பதை மறக்க வேண்டாம். இதயம் நில்லாமல் துடிக்காது. இன்பம் துன்பம் இல்லாமல் வாழ்க்கை இனிக்காது. இன்பமோ துன்பமோ எது வந்தாலும் எதிர்கொள், துவளாதே. சமநிலையில் நாம் இருந்தால் வாழ்க்கை சுகம்தான். பணத்தை வைத்து எந்த ஒரு உறவையும் மனிதரையும் தாழ்வாக கருதாதீர்கள். ஏனெனில் வாழ்க்கை நிரந்தரமில்லாதது. நொடியில் அனைத்தும் மாறிவிடும். நீங்கள் ஒரு எதிரியிடம் அடிக்கடி சண்டையிடக்கூடாது. அப்படி செய்தால் உங்கள் எல்லா போர்களையும் எல்லா போர்க்கலைகளையும் அவருக்கு கற்பிப்பீர்கள். வென்றவனுக்கும் தோற்றவனுக்கும் வரலாறு உண்டு. வேடிக்கை பார்த்தவனுக்கும் விமர்சனம் செய்தவனுக்கும் ஒரு வரி கூட கிடையாது வாழ்க்கை புத்தகத்தில். சோகம் மட்டுமே வாழ்க்கை கிடையாது. சுகமாக என்னாலும் வாழ்ந்திடவும் முடியாது. கண் இமைகளின் ஒரு நொடி சிமிட்டலில் ஏற்படும் இருட்டில்தான் நம்மால் பல நொடிகள் வெளிச்சத்தில் உயிர் வாழ முடியும் என்பதை நினைவில் கொள். வாழ்க்கை என்பது சவால்கள் மற்றும் வாய்ப்புகள் நிறைந்த ஒரு பயணம். சில நேரங்களில் நாம் அனைவரும் முன்னோக்கிச் செல்ல ஒரு சிறிய உத்வேகம் மற்றும் உந்துதல் தேவைதான். முயற்சி திருவினையாக்கும்.